அவன் மலைக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் இந்த வீட்டில் காய்கறி சமைச்சு சாப்பிட்டா போதும்.
அதெல்லாம் முடியாதுங்க. இவன் இஷ்டத்துக்கும் பண்ணுவானா? மலைக்கு போற வரைக்கும் இவனை கோயில்ல போய் எங்கேயாவது இருக்க சொல்லுங்க.
புள்ளைய விட உனக்கு சாப்பாடு தான் முக்கியமாக போச்சு இல்லையா?
பா விடுப்பா, அவங்களுக்கு தான் என்ன வெளில அனுப்புறது ரொம்ப பிடிச்ச விஷயமாச்சே.
விஜயா, அவன் வீடு வாசல் இல்லாதவன் அல்ல. ஒன்று தெரிஞ்சுக்க, குடும்பத்தில் ஒருத்த மாலையை போட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தான்னா நல்லது நடக்குன்னு தெரிஞ்சுக்க. உனக்கு கறியும் மீனும் சாப்பிட்றது தான் முக்கியமாக போச்சு இல்லை?
ஏங்க, இவன் பொண்டாட்டி நம்மளை மதிக்காம வீட்டை விட்டே போயிட்டா. இவன் ஒரு வார்த்தை கூட கேட்காம மாலை போட்டுட்டு வந்து நிக்கிறான். இவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது செய்வாங்க, நாம பேசாம இருக்கணுமா?
மா, இவன் ஒன்றும் பக்திலாம் அப்படி பண்ணலமா. இவனோட பொண்டாட்டி வெளில போயிட்டால, அவளை வர வைக்கிறதுக்காக சும்மா டிராமா பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் ஒரு ஸ்டண்ட் தான். புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
என்னடா அவன் இப்படி பேசுறான், நீ சிரிக்கிற?
என்ன பண்றது, மாலை போட்டிருக்கும் போது யாரையும் அடிக்க முடியாதுல்ல. அண்ணன் பேசட்டும், எல்லாம் மைண்டில் இருக்குது. மாலையை கலட்டினதுக்கப்புறம் வச்சுக்கிறேன்.
விஜயா, இந்த வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா உனக்கும் மனோஜுக்கும் பிடிக்கவே மாட்டேங்குதே.
பா விடுப்பா, இவங்க கூடலாம் சண்டை போடுற மூடில் நான் இல்லை. நீ எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதப்பா. இப்ப என்ன கறி மீன் சாப்பிடணும் உங்களுக்கு, அவ்வளோதானே? மலைக்கு போயிட்டு வர வரைக்கும் நான் வெளில தங்கிக்கிறேன்.
டேய் முத்து, முத்து, என்னடா நீ?
இல்லைப்பா, கார் ஷெட்டு பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குப்பா, நான் இங்கே தங்கிக்கிறேன்.
நீ அங்கே போய் தங்கணும்.
பரவாயில்லப்பா, நானும் ரொம்ப நாள் ஒன்றும் வரதா இருக்குல்ல. 2-3 நாளில் மலைக்கு போயிட்டு வந்துடுவேன்ப்பா. ஏன்னா என் தொழிலையும் அங்கே எங்கேன்னு போக வேண்டியிருக்கும். அதான் உடனே மலைக்கு போயிட்டு வந்துடலான்னு பார்க்குறேன். அது வரைக்கும் நான் ஷெட்லேயே தங்கிக்கிறேன்ப்பா.